சர்க்கரையின் கதை. சர்க்கரை மிகவும் இனிமையான ஒன்று இவ்வளவு தீங்கு விளைவிக்கும் என்று நான் கற்பனை செய்ததில்லை. நான் வளர்ந்த போது என் குடும்பம் நிலத்தில் வேலை செய்து வளர்த்து சேகரித்த புதிய உணவுகளை சாப்பிட்டோம். நாங்கள் வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் இருந்தோம். நாங்கள் கடினமான காலங்களை எதிர்கொண்டதால் தொழில் மற்றும் சிறந்த வாழ்க்கைக்காக எங்கள் கிராமத்திலிருந்து நகரத்திற்கு குடியேறினோம். சில வழிகளில் வாழ்க்கை எளிதாகியது. விவசாயத்தின் கடின உழைப்புக்கு பதிலாக என் தந்தை டாக்ஸி ஓட்டினார். என் அம்மா ஒரு தொழிற்சாலை வேலை செய்தார். அமர்ந்திருக்கும் நேரம் அதிகமானது. எங்கள் உணவு முறையும் மாறியது. இனிப்புகள், சர்க்கரை பானங்கள் மற்றும் துரித உணவுகளை உட்கொண்டோம். மிகவும் சுவையாக இருந்தது. வேகமாகவும் எளிதாகவும் செய்யக்கூடியதாகவும் இருந்தது. எங்கள் குடும்பம் எங்கள் நகர உறவினர்களைப் போல் தோற்றமளிக்க தொடங்கியது. என் தந்தைக்கு பெரிய வயிறு உண்டானது. அதில் அவர் பெருமிதம் கொண்டார். நன்றாக சாப்பிடுவதற்கு போதுமான பணம் எங்களிடம் இருப்பதற்கான அறிகுறி என்று அவர் கூறினார். ஒரு நாள் நீரிழிவு பரிசோதனைக்கான போஸ்டர் ஒன்றினை பார்த்தேன். போஸ்டரில் இருந்தவர் என் தந்தையைப் போலவே இருந்தார். என் தந்தைக்கு சர்க்கரை நோயின் அறிகுறிகள் இருப்பது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அவருக்கு அடிக்கடி தாகம் இருந்தது. அடிக்கடி சிறுநீர் கழித்தார். மங்கலான பார்வையும் மிகுந்த சோர்வும் இருந்தது. என் தந்தை இதனை ஒரு பிரச்சனையாக கருதவில்லை. ஆனால் அவரது சகோதரர் நீரிழிவு நோயால் தனது காலை இழந்ததால் அவர் பரிசோதனைக்கு ஒப்புக்கொண்டார். துரதிருஷ்டவசமாக என் தந்தையின் இரத்தத்தில் நிறைய சர்க்கரை இருந்தது. அவருக்கு சர்க்கரை நோய் இருப்பதாக நர்ஸ் கூறினார். என் தந்தையின் பெரிய வயிறு அவரது மோசமான உடல்நிலையின் அடையாளம் என்று மாறியது. அதிகமாக சாப்பிடுவது, குறிப்பாக இனிப்புகள் மற்றும் மாவுசத்து நிறைந்த உணவுகள் வயிற்றில் ஆரோக்கியமற்ற கொழுப்பை உருவாக்கிறது. இது நாம் கிள்ளி பார்க்கக்கூடிய மென்மையான கொழுப்பிலிருந்து வேறுபட்டது. வயிற்றில் உள்ள கொழுப்பு நீரிழிவு போன்ற நோய்களுக்கு வழிவகுக்கிறது. நாம் சாப்பிடும் போது இனிப்பு பொருட்கள் சர்க்கரையாக மாறும் என்று அவர் விளக்கினார். மற்ற உணவுகளிலும் குறிப்பாக அரிசி, உருளைக்கிழங்கு மற்றும் ரொட்டி போன்ற மாவுசத்து நிறைந்த உணவுகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகளில் நிறைய சர்க்கரை மறைந்துள்ளது. நீரிழிவு நோய் இரத்தத்தில் சர்க்கரையை உருவாக்கிறது. இரத்த நாளங்கள் மற்றும் நரம்புகளை சேதப்படுத்துகிறது. மாரடைப்பு, பக்கவாதம், சிறுநீரக நோய் மற்றும் குருட்டுத்தன்மைக்கு அதிக வாய்ப்பினை ஏற்படுத்துகிறது. அவர்கள் மறதி, குழப்பம் மற்றும் டிமென்ஷியாவிலும் பாதிக்கப்படலாம். காயமடைந்த நரம்புகள் கால்களை மரத்து போகச் செய்கின்றன. அதனால் நோயுற்றவர் காயங்களை உணரமாட்டார். இது தொற்றுக்கு உள்ளாக்கி உடல் அங்கங்களை துண்டிக்கப்படுவதற்கு வழிவகுக்கும். நரம்பு பகுதி ஆண்குறியை பலவீனமாக்கும். இது ஒரு பயங்கரமான நோய். ஆனால் நல்ல செய்தி என்னவெனில், என் அப்பா நீரிழிவை கட்டுப்படுத்தி அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளாமல் இருக்க முடியும். எங்களின் புதிய வாழ்க்கை முறையே என் தந்தையின் பிரச்சனைக்கு காரணம் என்று நர்ஸ் விளக்கினார்.
ஆரோக்கியமாக இருக்க அவர் நல்ல உணவு சாப்பிட வேண்டும், குறைவாக சாப்பிட வேண்டும் மற்றும் சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டும். இப்போது என் அப்பாவுக்கு சர்க்கரை வியாதி, என் மாமாவுக்கும் இருந்தது. எனது முழு குடும்பமும் ஆபத்தில் இருப்பதை உணர்ந்தேன். நான் என் பாட்டியை பார்க்க சென்றேன். அவள் வளர்ந்த போது ஜங்க் ஃபுட் இல்லை, யாருக்கும் சர்க்கரை நோய் இல்லை. நாங்கள் ஒன்றாக ஒரு திட்டத்தை உருவாக்கினோம். முதலில் இனிப்புகள் மற்றும் துரித உணவுகள் வாங்குவதை நிறுத்தினோம். அதற்கு பதிலாக புதிய காய்கறிகள், முழு தானியங்கள், பீன்ஸ், முட்டை, மீன் போன்ற புரதச்சத்து அதிகமுள்ள உணவுகளை சந்தையில் வாங்கினோம். பின்னர் தலைமுறைகளாக நம்மை நன்றாக வைத்திருக்கும் பாரம்பரிய உணவுகளை நாங்கள் சமைக்க ஆரம்பித்தோம். ஆரோக்கியமான உணவை உண்பதற்கு உத்தரவாதம் அளிக்க ஒரே உறுதியான வழி வீட்டில் சமைப்பதுதான் என்று என் பாட்டி கூறினார். நாங்கள் குறைந்த அளவு அரிசியுடன் ஆரோக்கியமான அளவில் உணவுகளை சாப்பிட்டோம். தினமும் காலையில் நடைபயிற்சி செய்ய ஆரம்பித்தோம். அந்த வருடத்தில் என் தந்தை தனது வயிற்றை குறைத்தார். அவர் இரத்த சர்க்கரை முன்னேறியது மற்றும் அவரது ஆற்றல் திரும்பியது. நாங்கள் அனைவரும் ஆரோக்கியமாகிவிட்டோம். சர்க்கரையின்றி இருந்ததை உணரவில்லை. நினைவில் கொள்ளுங்கள், உண்மையான உணவை உண்ணுங்கள். அதை நீங்களே உங்கள் கையில் சமையல் செய்யுங்கள். சுறுசுறுப்பாக செயல்படுங்கள். உங்கள் குடும்பமும் ஆரோக்கியமாக இருக்கலாம்.